பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
South tax movement, Tamil Nadu எங்கும் கொடுக்கிற வரி பணத்திலிருந்து இருபத்தொன்பது பைசா, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா தான் ரிட்டர்ன் வருகிறது அப்படின்னு ஒரு பக்கம் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் பேசுவது, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் பேச தொடங்கியிருக்கு.
ம் காங்கிரஸ் உள்ளிட்ட காங்கிரஸ், சிபிஎம் இது போன்ற இந்திய தேசியத்தை வரவேற்கக்கூடிய கட்சிகள் பேசுறது.
இது ஒரு பக்கம். அந்த பக்கம் இருந்து எல்லாமே நாங்கள் தான் செய்கிறோம், இந்த பட்ஜெட்டில் கூட போட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பாஜக அரசு modi கொண்டு வந்த திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது.
ம்
அதுக்கு அண்ணாமலை உதாரணத்துக்கு ஒன்று சொல்லியிருந்தேன். இந்த வீடு கட்டும் திட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம். இந்த திட்டத்துக்கு திமுக வந்து ஸ்டிக்கர் ஒட்டிருச்சு.
ம்
நான் சின்ன குழந்தையா இருந்த காலத்திலிருந்து இந்திரா ஆவாஸ் யோசனா, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அதுக்கு பேர் ஐஓஐ, அப்ப இருந்து இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
ஐஏஒய் திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு பேரை மட்டும் மாத்தி இவங்க அதையும் ஒழுக்கமா பண்றது இல்லை, பேருக்கு அந்த திட்டத்தை வச்சிருக்காங்க.
ம்
யூபிஏ கொண்டு வந்த, காங்கிரஸ் கொண்டு வந்த எல்லா திட்டங்களும் செயல்முறையில் இருக்கின்றன பெயரளவில். இது இதுதான் நடக்கக்கூடிய நிலைமை. ஜிஎஸ்டியுடைய வரி பங்கீட்டில் தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு எப்படி வஞ்சிக்கப்படுகிறதுங்கிறது ஒரு விதத்துல பாஜகவுக்கும் ஒரு விதத்துல வந்து நெருக்கடி ஏற்படுத்தி இருக்குங்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா தினமலரில் ஒரு முழு பக்க பேட்டி ஒன்று நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்காரு. அடி விழாம நாலு பக்கத்துக்கு புலம்ப வேண்டிய தேவை இருக்காது பாருங்க.
தேவையில்லை இல்லை. ம்
அதுபோக தினத்தந்தியில இந்த விவகாரம் சம்பந்தமாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்த ரெண்டையும் பின்னாடி வருவோம். இதுக்கு முன்னாடி இதுக்கு த தொடர்பா ஜிஎஸ்டி வரி ஒரு பக்கம்னா முளைவரி சம்பந்தமான ஒரு டாபிக் நேற்று ஒன்று கண்ணில் பட்டது. கடந்த வருடமே என்னமோ முலாகாரம்னு ஒரு படமே எடுத்தாங்க கேரளால.
ம்
அதனுடைய டீசரை பார்த்துட்டு சங்கிகள்லாம் கொதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பவே புலம்பிட்டு இருந்தாங்க. நேற்றைக்கு தலித் வாய்ஸ் அப்படின்னு ஒரு அம்பேத்கரைட் twitter ப்ரொஃபைலில் once upon a time in Travancore India a Hindu king impose breast tax mulagaram on women belonging to lower caste அப்படின்னு போட்டு அதுக்கான படங்கள் போட்டு இதை மறக்க மாட்டோம், இதை எந்த காலத்திலும் நாம் மறக்க மாட்டோம், இந்து மதத்தின் இந்திய வரலாற்றின் பார்பேரிக் ஹிஸ்டரியை நாங்கள் மறக்க மாட்டோம்னு அவர் போடுறார்.
ம் ஏன்னா அப்படி ஒரு சிலையே இருக்குல்ல அங்கே, சிலை
நங்கேலி சிலையா? ஓகே. சங் பரிவார கும்பல் சங்கிகள்லாம் வந்து இதனுடைய கோர்ட்லையும் ரிப்ளைலையும்
முளைவரி, முளைவரிக்கு எதிரான விஷயம் தானே.
இப்படி ஒன்று நடக்கவே இல்லை, இது நூற்றாண்டு கால பொய்,
ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ராமர் பிறந்தது இங்கேன்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்கன்னா, ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை வந்து பொய்யுமாயலாம்.
இது மிஷனரிகள் உருவாக்கிய பொய்.
ம்
மிஷனரிகள் உள்ளே வந்தபோது குப்பாயங்கள் அந்த தலித்துகள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினால் அந்த அங்கியை அழிந்துக்கலாங்கிறப்பதான் இந்த உரசலே உருவாகுது.
ஆ ஆமாம்.
அதனால இது மிஷனரிகள் உருவாக்கிய பொய். நாயர்களும் நம்பூதிரிகளுமே, பிராமணர்கள் சமூகத்தில் உயர்தட்டில் இருந்த நாயர்கள், இவர்கள் வீட்டு பெண்களே அந்த காலத்தில் முளைவரி வசூலிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட காலத்தில் மேலாடை அணிவது வழக்கம் இல்லை.
ம் ம்
அப்படி இருக்கும்போது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதிகளிடம் மேலாடை அணிவதற்கு வரி வாங்கியதாக சொல்லுவது வந்து அம்பேத்கரைட்டுகள், கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், இவர்களெல்லாம் சொல்லக்கூடிய பொய் இது நூற்றாண்டு கால மிஷனரி பொய் அப்படின்னு கதறு கதர்னு கதறி வைக்கிறாங்க.
ம்
இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இதில் பாதி உண்மை பாதி பொய், எல்லாத்தையும் கலந்து தான் இவர்கள் இந்த மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு அவங்களுக்கு சொல்ற மாதிரி புரியணும்னா, பாஜக ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் எல்லா இடத்திலும் விற்பனை செய்கிற விவேகானந்தர் அவர் இந்தியா முழுக்க ஒரு பயணம் போனார்.
ம்
இந்த பயணத்தின் முடிவில் இருக்க திருவாங்கூர் சமஸ்தானத்தை, அன்றைய கேரளாவை போய் அடைந்தார். அவர் அதற்கு வைத்த பெயர் லுனாட்டிக் அசைலம், பைத்தியக்காரர்களின் புகலிடம் என்றால் இந்த திருவாங்கூர் சமஸ்தானம் தான்.
ம் ம் திருவாங்க
அங்கு இருக்கக்கூடிய அரசமைப்பு, அது குடிகளை நடத்தக்கூடிய விதம், ஹிந்துக்கள் ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கு அந்த சமஸ்தானத்தில் நடக்கிற கொடுமைகள்லாம் பார்த்துட்டு லுனாட்டிக் அசைலம்னு பேர் வச்சார். பெரியார் வைக்கல, அம்பேத்கர் வைக்கல, பூலே வைக்கல, விவேகானந்தர் தான் அந்த பெயரை வைத்தார்.
அதுக்காக தான் அவருக்கு கன்னியாகுமரியில் பக்கத்துலேயே செலவு ஒரு
செலவச்சு கன்னியாகுமரியும் நியாயத்துக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ளதான் வருது.
இருந்தது தான்.
எப்படி அவரை பார்ப்பது? திராவிட இயக்க ஆதரவாளர்கள், முற்போக்காளர்களுக்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் இவர்களையெல்லாம் என்ன மாதிரி அணுகுவதுங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கு. சங்கிகளும் தூக்கி கொண்டாடுகிறார்கள்.
ம்
அவங்க என்னன்னா, இதுக்குள்ள ஒரு இந்து மதத்துக்குள்ள ஒரு மறுமலர்ச்சி வரணும்.
மறுமலர்ச்சி, அது பார்ப்பனர்கள் கிடையாது இவங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
காயஸ்தான் நினைக்கிறேன் அவர்.
கயஸ்தா
விவேகானந்தர் வெளிநாடுகளுக்கு போய் இந்து மதத்தின் மேன்மைகளை அவர் பரப்புறார். அவர் பரப்பக்கூடிய விஷயங்கள், அவர் கற்றுக்கொண்ட விஷயங்கள், மேல்நாட்டில் அவருக்கு கிடைக்கக்கூடிய நாலேஜ், இது எல்லாம் தான் ஒரு கட்டத்துல பின்பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்து மதத்தின் அழுக்குகளும் அவர் போய் பரப்புரை பண்ணும்போது எதிர்கேள்வியா வந்தா அவர் குடையுது இல்லை, அப்ப அதையெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து நிற்கிறார். இது மாதிரி பல பேர் வந்து மதத்துக்குள்ளேயே இந்த வேலைகளை செய்திருக்காங்க.
செய்வேன்.
சங் பரிவார கும்பல் இவருடைய விவேகானந்தருடைய இந்த ஆங்கிளை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க.
ம்
அவருக்கு காவி உடுப்பு உடுத்தி
அவன் தான் அம்பேத்கரின் இந்துத்துவா அப்படின்னு புத்தகம் போடுறான்.
புத்தகம் போடுறானே.
அது மாதிரி சௌகரியமான விஷயங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறது.
அப்ப விவேகானந்தர் அவர்களுக்கு தான் பெரும்பாலும் பயன்படக்கூடிய விதத்துல இருக்காரு. அவர் சில மறுமலர்ச்சிகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வராருங்கிறத தாண்டி அவர்கள் தான் அவங்க கையில தான் அவர் இருக்கார்.
ம்
அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இப்ப இவருடைய உதாரணத்தின்னு சொல்றோமே, ஏன் அவர் வந்து லுனாட்டிக் அசைலம் அப்படின்னு திருவாங்கூரை சொன்னார்னா, முளைவரி தலைவரி இதெல்லாம் விதிக்கப்பட்டனவா?
ம்
விதிக்கப்பட்டன. அது முளையின் சைஸை வைத்து மார்பகங்களின் சைஸுக்காக விதிக்கப்பட்டனவா?
ம்
அதற்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. திருவாங்கூர் சமஸ்தானம்ங்கிறது ஒரு ஃபியூடல் சமஸ்தானம். கொடூரமான விதத்தில் வரி வசூல் செய்வதுதான் அதனுடைய நோக்கம். அதுவும் இன்னும் சொல்ல போனீங்கன்னா, ஏழு வீட்டு பிள்ளைகள்னு அவர்கள் இட்டிருந்த ஆட்சியைத்தான் மீண்டும் திருவாங்கூர் சமஸ்தானம்னு மார்த்தாண்டவர்மா எல்லாத்தையும் ஒடுக்கி ஒட்டுமொத்த கேரளத்துடைய பெரும்பான்மை பகுதியை தன்னுடைய ஆட்சி கீழே எடுத்துக்கிறார். ஏழு வீட்டு பிள்ளைங்களும் சின்ன சின்ன ராஜாக்கள் தான், தம்புரான்கள் தான்.
ஆமாம்.
அவங்க கையில கோவில் அதிகாரம் இருக்கும். கேரளாவில் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளாகவே செல்வம் என்பது கோவில், அதிகாரம் என்பது கோவில். கோவிலை யார் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்கும். கோவிலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தம்புரான்களோடு போரிட்டு அதை எத்தனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு திருவங்க திருவாங்கூர் சமஸ்தானம் தான் ஒரு பெருசா வச்சிருக்கார். இதற்கு உள்ள இருக்கக்கூடிய குடிகளிடம் மிக கொடூரமான வரி வசூல் நிலைமையெல்லாம் இருந்துச்சு. அது கா கேரளா இன்னைக்கே காடாக தான் இருக்கு, அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்?
ம் ம்
அப்போ அங்கே வந்து நிலவரிங்கிறது ஒரு பெரிய இது கிடையாது. நிலவரி வசூலிக்கிறது அந்த காலத்துல ஒரு இது கிடையாது. அப்போ செல்வத்தை என்ன மாதிரி கணக்கு வைத்து இவர்கள்ட்ட வரி வசூலிக்கிறது?
ம்
அப்போதான் வந்து அந்த பகுதியில் திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட பகுதியில் கொடூரமான பஞ்சம் வந்து தென்னாடெங்கும் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்யூனிட்டிகள் கூட்டம் கூட்டமாக பஞ்சம் பிழைக்க திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது. அந்த நிலைமையில் அவர்கள் வந்து தோளில் சீலையோடு போகிறார்கள். அந்த ஊரில் மேலாடை அணிவதே வழக்கம் இல்லை.
ம்
கீழ் சாதிகளாக பஞ்சம் பிழைப்பவர்களாக வரக்கூடியவர்கள் தோளில் சீலையோடு உள்ள வருகிறார்கள்ங்கிறதான் அந்த இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான உரசலுக்கே மெயினான ரீசன். இப்போ அவர்கள் பார்வையில் அந்த ஃபியூடல் மைண்ட் செட்டில், அந்த அந்த உயர் சாதியினருடைய மைண்ட் செட்டில் செல்வத்தை எப்படி கணக்கு போட்டு வரி விதிக்கிறதுங்கிறது மீசை வைப்பது, பல்லக்கில் போவது, வண்டி மாடு வைத்துக் கொள்வது, செருப்பு அணிவது, உடை அணிவது, இதெல்லாம் தான் செல்வத்துடைய இதாக பார்த்து அதற்கு வரி வசூல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. இதற்கு வந்து நான் எது எல்லார்ட்டையும் வரி வசூல் பண்ண முடியாது. ரொம்ப வெறும் விவசாய கூலிகளாகவே மட்டுமே, வெறும் கஞ்சிக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட இருந்து வரி எதையும் வசூலிக்க முடியாதுல்ல. கைவினை தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், மரம் ஏறுபவர்கள், இது மாதிரியான தொழில் செய்து காசாக வாங்கக்கூடிய ஆட்கள்கிட்ட தான் வரி வசூலிக்க முடியும். இப்போ இப்படித்தான் அந்த தோல் சீலை போராட்டம் தொடங்குகிறது. முளைவரி, தலா தலாகாரம், முலாகாரம் எல்லாம் வாங்கப்பட்டது. இத்தனை கொடுமைகளும் நடந்தது. இதையெல்லாம் பார்த்து கண்ணால் பார்த்து உறுதி செய்துதான் அதை வந்து லுனாட்டிக் அசைலம்
இரநூறாவது ஆண்டு இப்போ தான் அதுக்கான இது நடந்தது.
நடந்துச்சு.
கடந்த நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரும் போயிட்டு தான் வந்தார் கேரளாவுக்கு. ம்
அப்ப அந்த நங்கேலி வந்து க செவிவழி செய்தி தான். ஒரு கொடூரம் நடக்கும்போது அது கதையா மாறிடும். இன்னைக்கு நம்ம ப ஊர் ஊருக்கும் கோயில் கோயிலா பாடல்கள், கதை பாடல்கள்லாம் நிகழுதுல, எல்லாமே காதுல கேட்டு கேட்டு செத்துப்போன கொடூரமாக கொலை உண்டவர்கள் தான் சாமிகளா மாறி அது கதைப்பாடலா உலாத்திட்டு வருது. நங்கையிலையும் அப்படி ஒரு செவிவழி செய்தான். வரலாற்று ஆதாரம்லாம் நம்ம அதுக்குள்ள போக முடியாது. அன்றைக்கு அந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்திருக்குது. திருவிதாங்கூர் சமஸ்தானம் மிக கொடூரமான சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்ட சமஸ்தானம் தான். அதை நேரில் பார்த்து நாங்களோ நீங்களோ புரட்சியாளர்களோ முற்போக்காளர்களோலாம் அதை பதிவு செய்யல.
ம் இல்லை, இன்னொன்று ஆமாம், இன்னொன்று இவங்களும் பெரிய யோக்கிய மயிரும் கிடையாது.
விவேகானந்தர் சொல்லி வச்சிருக்கார். ம்
அதுக்கு எதிராக பேசக்கூடிய இதெல்லாம் வந்து அந்த தலித் வயசில் வந்த விஷயங்கள்லாம் தவறு அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்கலாம் இன்னைக்கு வாய்ப்பு கிடைத்தால் அதே மாதிரியான முளைகாரத்தை போடுவதற்கு, முளைவரி போடுவதற்கு தயங்காத ஆட்கள் இருந்த.
ம் தயங்காத ஆட்கள் தான்.
ஏன்னா இன்றைக்கும் வந்து ஒரு ஒரு தலித்தா இருந்து இப்போ ஒரு போலீஸில் எஸ்ஐயா இருக்கவே குதிரையில் ஏற முடியாத ஒரு மாநிலமாக ஊபியும் பீகாரையும் வச்சுருக்காங்க இல்லையா? ஒரு கல்யாணத்தன்னைக்கு குதிரையில் ஏறினா அவன் போலீஸாக இருந்தாலும் போலீஸில் எஸ்ஐயாக இருந்தாலும் பட்டியலினத்தவங்கிற ஒரே காரணத்துக்காக ஊரே சேர்ந்து அடிக்கிறாங்களா இல்லையா? அந்த கொடுமையும் பார்த்து தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க வாய்ப்பு கிடைச்சா அதையும் செய்கிறவங்க தானே. யோக்கிய மயிர் மாதிரி எதுக்கு பேசுகிறாங்க?
இன்னைக்கு வந்து அந்த ஒரு வரலாற்று உண்மையை சொன்னா அது அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை.
ம்
இந்து மன்னர்கள் மீது அவதூறு பரப்புவதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறார்கள், செய்கிறார்கள், மிஷனரிகள் செய்கின்றன.
ம்
இன்னும் சொல்ல போனால் அவர் மார்த்தாண்டவர்மா காலத்துல இந்த அரசாங்கம் அனந்த பத்மநாபனுக்குரியது, நான் அவனுக்கு சேவை தான் செய்யறேன், இதுக்கு மன்னர் யாருன்னா சாமி தான், எந்த அனந்த பத்மநாபன், இந்திய திருப்பதியை விட அதிக சொத்து இருக்கு.
ம் சரி, ஆமாம் ஆமாம், வர
இப்ப பாத்தீங்களா அந்த டாக்கே வராது. பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அது செய்தியிலேயே இருந்துச்சுல்ல, இப்ப ஏன் செய்தியில அது வர்றதில்லை?
ஆமாம் வர்றதே இல்லை. அதான் இந்தியாவுடைய பட்ஜெட்டே மூணு பட்ஜெட் போகிற அளவுக்கு பணம் அங்கே நான் தங்கம் இருக்குன்னாங்க.
அந்த செல்வம்லாம் எப்படி வந்துச்சுன்னா இப்படியான கொடூரமான வரி வசூல் முறைகளால தான் வந்துச்சு.
ம்
ஜிஎஸ்டி முளைவரியோட சேர்த்து இதையும் பேசுவதற்கான வாய்ப்புகளை எடுத்துக்கொள்வோம்.
ம்
நான் சொன்னேன் இல்லையா, தினமலர்காரன் அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, நிர்மலா சீதாராமனுடைய பேட்டிக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, சாதுரியம் இருந்தால் தமிழகம் சாதித்துக் கொள்ளலாமே, உன்னால முடிந்தா நீ வாங்கிக்க.
ம்
எதுல? ஜிஎஸ்டி வரி பங்கீடு சம்பந்தமாக சவுத் டாக்ஸ் மூவ்மெண்ட் என்று தமிழருக்கு மட்டும் சொல்றாங்க, நம்ம ஃபுல்லாவே எடுத்துக்குவோம்.
ம்
சவுத் டாக்ஸ் மூவ்மெண்ட்னு தென்னிந்திய மாநிலங்கள்லாம் ம் வச்சான்.
நம்ம பேர் வைக்கவே இல்லை, கர்நாடகாக்காரன் வச்சான் அந்த டேக்கு. சவுத் டேக்ஸ் மூவ்மெண்ட்டுங்கிறது கர்நாடகாக்காரன் வச்சான்.
ஜிஎஸ்டி இழப்பீடு நிறுத்தப்பட்டதால் ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக சட்டசபையில் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. ஏன் தமிழ்நாடு அரசால் இந்த வருவாய் இழப்பை ஈடுகட்ட முடியவில்லை? அது வந்து தினமலர்காரனுடைய கேள்வி.
ம்
ஜிஎஸ்டி இழப்பீடு திடீரென எடுத்த முடிவு இல்லை, அந்த அம்மா பதில் சொல்றாங்க.
ம்
அவங்க நிறுத்தினதுக்கான நியாயங்களோ ஏன் அதை மாநில அரசு கேட்குதுங்கிறத கூட சொல்ல, இந்த ஜிஎஸ்டி சட்டம் எப்போது போடப்பட்டதோ அன்றைக்கே குறிப்பிட்ட வருடங்கள்ல ஜிஎஸ்டி இழப்பீட்டு இதை வந்து நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு தான் பண்ணணும்.
ம்
அதனால இப்போ வந்து நீங்க அதை கேட்பதுல எந்த நியாயமுமே இல்லை. இதனால தானே ஜிஎஸ்டி எதிர்க்கிறாங்க. மாநிலங்களே வருவாய் இனங்களை வரி இனங்களை விதித்து அது தன்னுடைய மாநிலத்துக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய சிஸ்டத்திலிருந்து ஒட்டுமொத்த வரியும் ஒன்றியம் பெற்றுக்கொண்டு அதிலிருந்து பங்கு தர மாதிரி வந்துச்சுன்னா எங்களுக்கு ஆல்ரெடி வந்து கொண்டு இருக்கக்கூடிய பணத்தில் தடை ஏற்படும்.
ம்
அப்ப நாங்க ஆல்ரெடி வந்து ரொட்டீனா மாநிலத்தை நடத்துவதற்கு செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய இனங்களில் எல்லாம் அது எல்லாத்துலேயும் அடிபடும்.
துறை ரீதியாக செலவு வச்சுருப்போம்.
இதனால் எங்களுக்கு ஜிஎஸ்டி வேணான்னு கேட்டா, இல்லை அப்படி உங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்படுதுன்னா நாங்கள் இழப்பீடு தர்றோம் அப்படின்ட்டு வந்தாங்க. இப்போ இழப்பீட்டை நிறுத்தினா நிறுத்துறதுக்கு முன்னாடியே அடி வாங்குதுன்னு சொல்கிறோம், இனிதான் நிறுத்தத்தான் போகிறோம், இதை நாங்கள் இப்போ சொல்லலை, சட்டம் போட்ட அன்னைக்கே சொல்லிட்டோம்னு அந்த அம்மா பதில் சொல்லுது. இந்த ஒட்டுமொத்த பேட்டியிலும் ஒன்றிய அரசு தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களை வஞ்சிப்பதற்கு எல்லா விதத்திலும் அது வளராத மாநிலங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு, கவுபெல்ட் மாநிலங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கு ஒரு நியாயம் கற்பித்து, ஒரு பெரிய குடும்பம் இருந்தால் இந்த மாதிரி சவள பிள்ளைகளுக்கு தான் செலவு பண்ணுவோங்கிறத வெவ்வேறு வார்த்தைகளில் பூசி மொழிகி, ரெண்டாவது இப்படியெல்லாம் செய்வதற்கும் மத்திய அரசுக்கும் ஒரு தொடர்புமே கிடையாது.
ம்
நிதிக்குழு முடிவெடுக்குது, அது சர்வ சுதந்திரமான அமைப்பு, அதில் வந்து மாநில அரசுங்க அரசுகளுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கு. உங்களால் முடிஞ்சா, உங்களுக்கு சாமர்த்தியம் இருந்தா அந்த கவுன்சிலில் நீங்களே பேசி நீங்களே முடிவெடுத்துக்கலாம். நாங்கள் வந்து யூனியன் கவர்மெண்ட்ல BJP எந்த விதத்துலையும் இதில் தலையிடுறதே கிடையாது.
ம்
உங்களுக்கு சாமர்த்தியம் பத்தல, அதாவது எங்களுடைய பீரோ வந்து நாங்கள் பூட்டி வச்சிருக்கோம், உங்களுக்கு வந்து கம்பி போட்டு திறந்து எடுக்க முடிஞ்சா எடுத்துக்குங்க, அப்ப முடியலைன்னா உங்களுக்கு சாமர்த்தியம் பத்தலைங்கிற மாதிரி அந்த அம்மா முடிச்சிருக்காங்க.
இல்லை எங்களுக்கு ம்
இந்த அம்மாவுக்கு இவ்வளவு பெரிய பேட்டியை தமிழ்நாட்டில் தினமலர் மாதிரியான ஒரு பத்திரிகைக்கு கொடுத்து மாநிலம் முழுக்க கொண்டு போய் சேர்த்த வேண்டும்னு புரியற அளவுக்கு அடி விழுந்திருக்கிறது மகிழ்ச்சி.
ம்
இதற்கான பதிலை வந்து கட்சிகள் சொல்லுவது அதெல்லாம் ரெண்டாவது. தினத்தந்தியில விரிவா ஒரு கட்டுரை எழுதி போட்டிருக்காங்க. நூறு ரூபாய் செலுத்தினால் மத்திய அரசு தருவது இருபத்தொன்பது ரூபாய் மட்டுமேன்னு போட்டு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நூறு ரூபாய் வரி பங்கீடு கொடுத்தால் அது எஸ்ஜிஎஸ்டி ஆகட்டும், ஐஜிஎஸ்டி ஆகட்டும், மத்திய அரசுடைய சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஆகட்டும், இந்த மூன்று வரி பங்கீட்டிலிருந்தும் எத்தனை ரூபாய் திரும்ப வருது? ஏன்னா இந்த அம்மா சொல்ற கணக்கெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட இருந்து வரியை வாங்கிடுறோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எஸ்ஜிஎஸ்டியை கொடுத்துட்றோம், அதுலேயும் நிலுவை இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டை உடனடியாக தராமல் இருக்கிறது தான் காரணம், அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை. ஐஜிஎஸ்டியும் சிஜிஎஸ்டியும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு மேலேயே நாங்கள் கொடுத்துட்டோம். எப்படி கொடுத்த? பணமாக கொடுத்தியானா இல்லை ஸ்கீமுகளாக கொடுத்துட்டோம். ஸ்கீமுகளில் மதிப்புகளை போட்டு இத்தனாயிரம் கோடி ரூபாய் இந்த ஸ்கீமுக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு கணக்கை சொல்லி விட்டுறது.
ம்
அதை போய் நீங்கள் வெரிஃபை பண்ணவும் முடியாது, அந்த திட்டத்துக்கு எப்படி காசு வந்துச்சு எதுவும் தெரியாது. ஆனால் சொன்னால் இப்போ இந்த அண்ணாமலை மாதிரியான ஆட்களை வைத்து இப்போ எழிலன் எம்எல்ஏ வந்து விரிவாக அதை சொல்லியிருக்கார்.
இப்ப நீங்க சொல்றீங்களே இந்த ஹவுசிங் ஸ்கீம் சொல்லிட்டு ஐம்பது ஐம்பது மேட்சும் கூட கிடையாது. அந்த பிஎம் கான்ட்ரிபியூஷன் வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் தான் ஒரு யூனிட்டுக்கு, ஒரு வீட்டுக்கு. மீதி எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய், ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து மாநில அரசு கொடுக்குது. அப்ப எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் மாநில அரசு கொடுக்குது, ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கும் போது அந்த ப்ராஜெக்ட் வந்து பதிமூணு பதினாலு லட்சம் ரூபாய் ஆகும்போது மீதி நாலு லட்சம் ரூபாய் மக்கள் மேல கட்டணும்னு சுமையா போகுது. அதுக்கு தமிழ்நாட்டு முதல்வர் என்ன பண்றாரு, ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணி அஞ்சு லட்சம்லாம் மக்கள்னால கொரோனா பீரியடுக்கு அப்புறம் கட்ட முடியாது, அது ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சமா குறைச்சி அந்த சுமையும் மாநில அரசு ஏத்துக்கிட்டு அந்த ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து தவணை முறையில இருபது வருஷத்துக்கு மாசம் ஐநூறு ரூபாய் கட்டணும்னு சொல்லி மாநில அரசு தான் ஏழை எளிய மக்களை பாதுகாக்குது. அந்த ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் இவங்க கொடுத்துட்டு இவங்க மாநில அரசை வந்து என்ன நிர்பந்தம் பண்றாங்கன்னா, இது பிஎம் ஸ்கீம்னு அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
விழுக்காடுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு பத்து சதவீதம் இந்த விழுக்காடில் செலவு செய்து இதற்கு மேலே வந்து ஒரு பணம் வந்து முன்பணம் கட்டணும்னா அது அவர்களால் கட்ட முடியாது.
ம்
மாநில அரசு அதையும் நாங்களே எடுத்துக்கிறோம்னு சொல்லி அதை இன்ஸ்டால்மெண்ட்டாக பல வருடங்களுக்கு மாற்றி மாதம் மாதம் கட்ட சொல்லி, அப்போது ஒரு வீடுன்னு ஒன்று உருவாகுதுன்னா அந்த கட்டுமானத்துடைய தொண்ணூறு சதவீத செலவினத்தை ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறதுனா அது யாருடைய ஸ்கீமாக இருக்கணும்? ஆனால் இந்த ஸ்கீமை கூட பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம் என்று பெயர் வையுங்கள்னு மேலிருந்து பிரஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு புகாரா தெரிவிக்கிறார். இப்படி ஒரு ஸ்டேட்டில் மாநில அரசு மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அத்தனையிலும் எங்க நாங்க ஜிஎஸ்டி மூலமா கொடுத்தது தான் வச்சு நீங்க பண்றீங்க, அதனால எல்லாமே நாங்க பண்ணது தான். அப்ப இந்த ஒட்டுமொத்த தொகையும் எங்களுடையதுன்னு சேர்த்து தான் இந்த அம்மா ஒரு பெரிய நம்பரா சொல்லி விடுறாங்க.
ம்.
வரி பங்கீட்டை கொடுத்தது போக மீதி காசு எங்கன்னு கேட்டா அந்த மீதி காசு தான் உங்களுக்கு திட்டங்களா வந்து சேர்ந்துருச்சு. எந்த திட்டத்துல வந்து சேர்ந்துச்சுன்னா மாநில அரசு பண்ண திட்டத்து மூலமா, அதெல்லாம் எங்களுது தான்.
ம்.
அதாவது மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா பேசக்கூடிய அளவுக்கு இவ்வளவு நுட்பமாக திருகு வேலையெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு போய் புரியாதுங்கிறதுக்காகவே இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. ஆனால் தினத்தந்தி பண்ண ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவுடைய மேப்பை போட்டு அந்த மேப்பில் ஒரு நூறு ரூபாய் வரியாக ஒரு மாநிலத்துடைய குடிமகன் கொடுத்தால் அவனுக்கு ஒன்றிய அரசு திரும்ப கொடுப்பது என்னன்னு டயக்ராம் போட்டிருக்காங்க.
ம்.
உத்தர
இவன் பார்த்த வேலையிலேயே உருப்படியான வேலை இதுதான்.
இதுதான் உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு ரூபாய்க்கு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா திரும்ப போகுது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு நூறு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி ஒன்பது ரூபாய் திரும்ப வருது.
ம். எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
அதாவது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய், மத்திய பிரதேசத்துக்கு இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய், பீகாருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்.
ம்.
இப்படி நூறு ரூபா கொடுத்தா இதுதான் இவர்கள் வரியை வந்து திரும்ப கொடுக்கக்கூடிய விதம்.
நூறு ரூபா கொடுத்தா
குஜராத்துக்கு மட்டும்தான் அவங்க சொல்லக்கூடிய நியாயம், நாங்க இத்தனை வருஷமா ஆண்டு கொண்டு இருக்கிற குஜரா குஜராத்துக்கே முப்பத்தோரு ரூபா தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
என்னன்னா குஜராத்துக்கு நீங்க ஒரு ரூபா கூட கொடுக்கலினாலும் கூட அவன் தாமரையை தேடி பார்த்து இவிஎம்ல தாமரை இல்லைன்னா எலக்ட் ஆபீசர் ஆபீசர் குடுமையை பிடிச்சி எங்கடா தாமரைன்னு கேட்டு குத்திடுவான்.
மறைஞ்சாவது ஓட்ட போட்டு.
அதனால நீங்க அவனுக்கு கொடுக்காம கூட இருப்பீங்க. ஆ இதுதான் நிலைமை.
ம்.
இந்த மேப்பை பார்த்தாலே இவர்கள் எப்படி வரி பங்கீட்டை கவுபெல்ட்ல கொண்டு போய் சேர்த்து அதை ஓட்டாக மாற்றுவதற்கு வேலை செய்வாங்க அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சிடும்.
ம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.